தமிழகத்தில் போதைப் பொருட்களை திமுக அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக கூறி தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நடந்த போராட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த அவர், முதலமைச்சர் குடும்பத்தோடும் காவல்துறையோடும் ஜாஃபர் சாதிக் நெருக்கமாக பழகியிருப்பதை தீவிரமாக விசாரிக்க வேண்டும். முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து ஜாஃபர் சாதிக் நிதி வழங்கியதாக புகார் வந்துள்ளது. பல ஆண்டுகளாக வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை ஜாஃபர் சாதிக் விற்பனை செய்துள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பழக்கம் அதிகரித்துள்ளது. கடந்த 10 நாட்களில் அதிக அளவில் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மொத்த போதைப் பொருட்களையும் விற்கும் இடமாக தமிழகம் மாறியுள்ளது. போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது. பல ஆயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருளை விற்று அரசியல் கட்சிகளுக்கு பணம் கொடுத்துள்ளார் ஜாஃபர் சாதிக். மத்திய அதிகாரிகள் போதைப் பொருளை பிடிக்கும் நிலையில் மாநில காவல்துறை என்ன செய்கிறார்கள் என எடப்பாடி பழனிசாமி காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப் பொருள் கடத்தல் மாஃபியா ஜாஃபர் சாதிக் தான் சம்பாதித்த பணத்தை திமுக நிர்வாகிகளுக்கு கொடுத்துள்ளார். போதைப் பொருள் கட்டுப்படுத்த தவறிய முதலமைச்சர் MK.STALIN பதவி விலக வேண்டும். இந்தியாவில் எங்குமில்லாத அளவிற்கு தமிழகத்தில் போதைப் பொருள் அதிக அளவில் புழங்குவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.